சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு நாலாவது வீடு கடக ராசி. நெருப்பு, நிலம், காற்று, தண்ணி சொல்லக்கூடிய ஒரு நீர் ராசி. அறம், பொருள், இன்பம், வீடு சொல்லக்கூடிய மோட்ச நிலை அடையக்கூடிய ஒரு ராசி. சத்திரன், சூத்திரன், வைஷ்ணவன், பிராமணன் சொல்லக்கூடிய ஒரு பிராமண ஜாதகம். ஆனா பெண் ராசி நீ. ஆனா பிறந்தாலும் பெண்ணுடைய தன்மை, தாய்மை குணம், பாச குணம் அதிகம் உடைய ஒரு தன்மை இந்த கடகராசி. அற்புதமான ராசி. தான் மனைவி, தான் மக்கள், தான் சொந்த பந்தத்தோட அரவணைச்சு வாழணும்னு ஆசைகள் நிறையா உடைய ஒரு ராசி. சின்ன வயசுல லேசியா இருந்திருப்பீங்க. படிக்க வேண்டிய வயசுல படிக்க முடியாது. இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய படிப்பு வர தன்மையில பார்த்தீங்கன்னா கல்யாண காட்சிகள்லாம் முடிஞ்சிடும். குடும்பத்துக்குன்னே ஓடக்கூடிய ஒரு ஜாதக தன்மை உடைய ராசி இந்த கடக ராசியில. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேங்க் சம்பந்தப்பட்ட வேலைகள் படிக்கலாம், டாக்டர்ஸ் ஆகலாம், லா படிக்கலாம், கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய அளவுக்கு சினிமா சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்துல நீங்க வேலை பார்க்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு டாக்டரா மட்டும் ஆகணும்னா கிடையாது. அந்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சாதாரண டிரைவரா, ஆம்புலன்ஸ் டிரைவரா ஆனால் கூட கடகராசியோடைய அமைப்பு உண்டு. பாசத்துக்கு உங்களை மாதிரி உள்ள ஒரு ராசி கிடையவே கிடையாது. ஆனால் கொஞ்ச நாளாக ஒரு ஒரு கட்ட காலமாக தாயும் தகப்பனும் உற்றாரும் சுற்றாரும் உங்களை வெறுக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா பல இடையூறுகளை நீங்கள் அடைஞ்ச ஜாதகம், உயர் மட்டம் வர்றதுக்கு பல கஷ்டங்களை நீங்கள் அடைஞ்ச ஒரு ஜாதகம். வாழ்க்கையில நம்மளுக்கு யோகமே கிடையாதா, எப்பயுமே இப்படிதான் இருப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதக தன்மையும் கூட நீங்க தான். ஒரு கட்ட வயசு, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு மரணமே வரக்கூடிய அளவுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் வந்துட்டு போகும். தாய்க்கும் உங்களுக்கும் ஆவாது, ஆனா மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகும். மனைவி சொல் பேச்சு தான் நீங்க கேட்பீங்க. உங்களுடைய சொந்த புத்தி, சுய புத்தி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் உங்களுக்கு வரும். நிறைய கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வீடு வாசல் இல்லாத ஒரு நேரங்காலங்களாகவே நீங்கள் இருந்திருப்பீங்க. வாடகை வீட்டில், சொந்த வீடு இருந்தால் கூட ஏதோ ஒரு சின்ன ஒரு வீட்டில் தான் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆனால் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த ஒன்றரை இந்த ரெண்டரை வருஷம் வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனியும் நடந்துக்கிட்டு இருக்கு. இடையூறில் தான் சந்திச்சிருப்பீங்க. பதவி கூட உயர்வு கிடைச்சிருந்திருக்காது. பல சட்ட சிக்கல்களை நீங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் தற்பெருமை கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒரு டிவி வாங்கினா கூட பிரபலமாக சொன்னாலும் அடுத்தவனுடைய பெருமூச்சு உங்களுக்கு டிஸ்டி தான் வரும். அந்த பார்வை டிஷ்டி தோஷம் உடைய ஒரு ஜாதகமும் நீங்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தன்மையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் பட்ட துன்பத்துக்கு பிராயத்தமே கிடையாது.
பல சேத்திரங்கள் ஏறி இறங்கி இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உங்களுக்கு உண்டு. கடகராசிக்காரங்களில் பெண் குழந்தைங்களை பெற்றிருந்தீங்கன்னா அந்த குழந்தைக்குன்னே வாழ்க்கையை அர்ப்பணிப்பீங்க. கடகராசிக்கார ஆண்களும் பெண்களோ, ஆண்கள் ஒரு பெண்ணுக்கிட்ட மதிமயங்கி இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் கொஞ்ச காலமாகவே உண்டு. ஒரு பெண்ணு ஆணுக்கு மதிமயங்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. கடகராசியை பிறந்த ஆணோ பெண்ணோ இருவருக்கும் தகப்பனுக்கு கண்டம் வந்திருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய அப்பாங்களுக்கு ஆவாது. அவங்கள நினைங்க, அரவணைங்க, அவருக்கு ஏதாவது ஃபுட்டு கிட்டு செஞ்சு கொடுங்க. அப்பா இருந்தா. அஷ்டம சனி நடக்கும்போது தன்னுடைய தகப்பனுக்கு தான் ஆகாது. இல்லைன்னா நீங்க கஷ்டப்படுவீங்க, கஞ்சிக்கும் கஷ்டப்படுவீங்க, உடுத்த உடுத்த துணிக்கும் கஷ்டப்படுவீங்க, உண்ண உணவுக்கும் உடுத்த துணிக்கும் உறவிடத்துக்கும் ஆளா கீழா பறந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா நிலையான ஒரு இடத்துல நீங்க உள்ளூருக்குள்ள இருந்தீங்கன்னா அவமானம் அவப்பேறு பட்டிருக்கக்கூடிய ஜாதகம் நீங்க தான். உங்க ஊரை விட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டராவது தள்ளி போய் தன்னந்தனியா வாழ்ந்து வந்தீங்கன்னா தான் தரணியே புகழ் பாடக்கூடிய அமைப்புக்கு, உங்க சொந்த பந்தமே மூக்கு மேல விரல வைக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு உண்டான தன்மை இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்துல சனி பகவான், கும்பராசியில இருந்திருந்த சனி பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேச்சு ஆகுறாரு. உங்க நோய் போச்சு, உங்க மன பயம் போச்சு, தனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுமான்னு சொல்லக்கூடிய பயங்கள், உடல் உபாதைகள்ல உங்களுக்கு தான் நோய் நிறைய வந்திருக்கக்கூடிய நேரங்காலங்கள் போச்சு. இருந்திருந்தாலும் எட்டு பத்து பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய இடங்கள் துர்ஸ்தானம். ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. அப்ப எட்டாம் இடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எட்டாம் இடத்துல தான் வருது. ராகு பகவான் ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க உங்க அப்பாவுடைய அப்பாவை நீங்க நினைச்சே தீரணும். இல்ல உங்க குலதெய்வம் யாரா இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை ஒரு ஆறு மாசத்துக்கும் மூணு மாசத்துக்கும் வழிபட்டு ஒரு சலிட்டாவது அடிச்சுட்டு வாங்க. ஏன்னா துர்ஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல ராகு பகவானுடைய பெயர்ச்சி உங்க ஆயுசை குறைக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. உங்க ஆயுள நிர்ணயம் பண்ணக்கூடிய இடமும் எட்டாம் இடம்தான், அஷ்டமம். அந்த அஷ்டமத்துல ராகு பகவான் வராரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனா இதே அஷ்டமத்துல உடனே ஒன்றும் பண்ணிடாது, உச்ச நிலையில கொடுக்கும். வெளிநாடு வெளி தேசங்கள்ல பிரவேசம் ஆகக்கூடிய தன்மையை ஒண்ணு கொடுக்கும். வெளிநாட்டுல போயிட்டு தஞ்சம் அடையக்கூடிய ஒரு நேரங்காலங்களை கொடுக்கும். காசு பணம் நகை நட்டா அள்ளி கொடுக்கும். காரு வீடு பங்களான்னு வாங்கக்கூடிய ஒரு தன்மையும் கொடுக்கக்கூடிய தன்மை ராகு பகவானுக்கு நிறையவே இருக்கு. அதனால உங்க தாத்தாவை இறந்திருந்தா அவரை நினைங்க.
அப்படி தாத்தா உயிரோடு இருந்தார்னா அவருக்கு பல கிஃப்ட்டுகள்லாம் கொடுங்க. இப்படி குழந்தைங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா படிப்புலையும் பண்புலையும் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்காரர்களுக்கு தான் நிறையாவே இருக்குது. சூப்பராக வரக்கூடிய ஜாதகம், சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு ஜாதகம். ஒரு பக்கம் இது இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது வீடு, கலைத்துறையில பிரகாசிக்க போறீங்க. கலைத்துறை சம்பந்தப்பட்டதுல எதுலையாவது பிரவாசி பிரச பிரவேசிப்பீங்க. ஒரு சாதாரண ஒரு வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணி ரீல்ஸ் போட்டால் கூட உங்களுக்கு ஆயிரம் லைக் வந்துடும். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸு, உங்களுடைய பேச்சு திறமை, உங்களுடைய முகமலர்ச்சி, இது எல்லாமே நல்ல நேரம் கூடி வருது. ராகு கேது பெயர்ச்சி எட்டாம் இடத்துல வருது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு பன்னெண்டாவது வீட்டில் வருது. ஒன்பதாவது வீட்டில் சனி பகவானுடைய பெயர்ச்சி வரப்போகுது. அதுவும் சனி பகவான் மீன ராசியில பெயர்ச்சிக்கிறனால கல்யாணம் ஆகாத கடகராசி இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு நல்ல திருமணம் நடக்க போகுது. குழந்தை குட்டிகள் வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாக போகுது. ஆன்மீக அதிர்வலைகள், ஆன்மீக அமைப்பு. ஜாதகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க பாதி பேர் குருக்களாக இருப்பாங்க, கோயிலில் அர்ச்சகராக இருப்பாங்க, கோயிலில் பணிபுரியறவங்களா இருப்பாங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்களா இருப்பாங்க, குறி சொல்கிறவங்களா இருப்பாங்க. ஜோதிட தன்மையிலையும் இருக்கக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்கு இருக்கு. ஏன்னா மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன் வந்து உங்க ஜாதகத்துல பலமா இருக்கு. சயின்டிஸ்ட்டும் உங்க ஜாதகத்துல தான் நிறையா இருப்பாங்க. அதனால நல்ல நேரம் வருது. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு குரு கடாட்சியத்தோட தான் முன்னோரை நினைச்சு வாழ்க்கையை உயர்ந்து போய்கிட்டே இருக்கணும். பின்னாடிலாம் பார்க்கக்கூடாது. பின்னாடி நடந்ததெல்லாம் துன்பங்கள், முதுகுல தான் குத்துவாங்க. ஆனால் நேருக்கு நேராக நெஞ்சு நிமித்து உங்ககிட்ட எதிர்த்து யாருமே பேச முடியாது. இனிமே நல்ல நிலைமை வருது, உயர்மட்ட நிலைமை வருது. அற்புதமாக வாழுங்க, அரசனை போல வாழுங்க. அகமகிழ்ந்து கணவன் மனைவி பிள்ளைங்களோட அனுசரணையாக இருந்து சந்தோஷமாய் இல்லறத்தோட பின்னி பிணைந்து வாழ்ந்து வந்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு யோகம். சிவாய நம.